நமக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் இதுவும் ஒரு செய்தி. என்னென்னா, திடீர்னு நேற்று ShreeTV மெயிலுக்கு ஒரு மெசேஜ் வருது, மெயில் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒரு வீடியோவை நாங்கள் தூக்கிட்டோம் அப்படின்னு யூடியூப்லேருந்து. நாங்கள் தூக்கலை, எங்களை தூக்க சொன்னாங்க, அதனால் அந்த வீடியோவை எடுத்துட்டோம். அதாவது தமிழக அரசு கொடுத்த அழுத்தத்தினால் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு. அப்படி எந்த நியூஸை எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 1ஆம் தேதி அது ஸ்பிளிட் நியூஸாக போட்டிருக்கோம். அதுக்கு முதல் நாள் வந்து செய்திகள் சிந்தனைகள் பேசியிருப்போம். தனித்தனி செய்திகளாக ஜூலை 1. அந்த ஜூலை 1 வந்திருக்கிற செய்தி என்னென்னா, இந்தியா இஸ்லாமிய நாடாக மாறும், ஹதீஸை மேற்கோள் காட்டி முஸ்லீம்களை போராட அழைக்கும் உஸ்தாத் பீர் முகமது சதக்கி அஷ்அரி அப்படிங்கிறவர். இவர் தேனி மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கான ஒரு மதர்ஷா, அதோடைய சேர்மனாக தலைவராக இருந்து கொண்டு ஹதீஸையும் குரானில் சில வசனங்களையும் மேற்கோள் காட்டி இந்த நாட்டின் மீது போர் தொடுக்க வேண்டும், இந்தியாவின் மீது, அது நமக்கு இஸ்லாம் கொடுத்த கடமை அப்படின்லாம் சொல்லி அவர் பேசியிருக்காரு. அவருடைய சோசியல் மீடியாலெலாம் இருக்குது. இது சம்பந்தமாக அவர் குறித்த மேலும் பல தகவல்களை அங்கே வந்து பேசினாங்க. இதுக்கு மீது நடவடிக்கை எடுக்காம, இப்படி ஒரு மதரசா செயல்படுது, இப்படி பயங்கரவாத சிந்தனையை ஒருத்தர் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஆள் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஷூட் the messenger அப்படிங்கிறது மாதிரி, இந்த செய்தியை நீ எதுக்குடா சொல்ற, எங்களுக்கே தெரியல, நீ ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து இப்போ யூடியூப்லேருந்து அந்த செய்தி, குறிப்பாக அந்த வீடியோவையே தூக்கி இருக்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு சொந்த வீடு இருக்கு. அந்த வீட்டை வந்து ஒரு முஸ்லீம் ஆக்கிரமிக்கிறார் சட்டவிரோதமாக. ஆனால் ஆக்கிரமிப்பதை வந்து நீங்க விட்டு கொடுத்தே ஆகணும், அவருக்கு தான் சொந்தம். இது எனக்கு சொந்தம்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா இது வந்து எல்லா முஸ்லீமுக்கும் பொருந்தக்கூடிய வார்த்தை. நான் சொல்லக்கூடிய வாதம், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். குர்ஆன் என்ன சொல்கிறது, ஹதீஸ் என்ன சொல்கின்றது என்று சொன்னால், இந்த உலகம் முழுக்க அல்லாவுக்கானது, அல்லாவை நம்பக்கூடியவர்களுக்கானது. Entire globe. அப்ப யார் அல்லாவை நம்பலையோ அவங்களுக்கு இந்த உலகமே சொந்தம் இல்லை. அப்ப உங்க வீடு மட்டும் எப்படி உங்களுக்கு சொந்தமாக முடியும்? அல்லாவுக்கு தான் சொந்தம், அல்ல அல்லாஹ் நம்பக்கூடியவங்களுக்கு சொந்தம். இப்படிப்பட்ட அடிப்படையிலே இந்த எண்ணத்தை வந்து இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் போதித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வரக்கூடிய அந்த வக்ஃப் போர்டெல்லாம் இதுல பின்னணி இதுதான். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப இந்தியா முழுக்க அவங்க சொந்தம், நீங்க என்ன மெஜாரிட்டியா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு தான் சொந்தம், இப்படி மனசுல நினைக்கிறான். அதைத்தான் அவர் பேசியிருக்கார். இந்த மாதிரி நினைக்கிறத எல்லாருக்கும் தெரியாம இருக்கலாம், அதை மறக்க கூடாது இல்லையா? அக்கா சொல்ற பாரு, ஹதீஸ்ல இப்படி சொல்லியிருக்கு, குர்ஆன் இப்படி சொல்லியிருக்கு, இந்த உலகம் நமக்கே சொந்தமானது, அல்லாவுக்கே சொந்தமானது, அல்லாஹ்வின் பக்தர் இப்படிதான் மூச்சு விடாம பேசுவான், அல்லாஹ்வின் பக்தர்களுக்கே சொந்தமானது, மறந்து விடாதீர்கள் அப்படின்னு ஒண்ணு பேசுறத எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இது வந்து இந்த மாதிரி சொல்றது ஆக்சுவலி வந்து நம்முடைய சிவில் சட்டத்துக்கு விரோதமானது இல்லையா? அப்ப நம்முடைய கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமாக ஒருத்தன் பேசக்கூடிய எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் படி அது குற்றம் என்று இந்த கவர்மெண்ட் நினைக்கிறது போல் இருக்கு. அதாவது ஒருத்தர் திருடுறான், திருட வரான், ஐயோ திருட வரான்னு நீ சொல்றீங்க, உங்களை தூக்கி கைது பண்ணி உள்ள வைக்கிறான், அவனுக்கு எதுவும் கிடையாது. இப்ப அவன் பேசியிருக்கான பல வீடியோக்கள் இருக்குல்ல, அதை வந்து எடுக்க சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு இது பண்ணல, இந்த மாதிரிலாம் பேசியிருக்கானே என்று ஏன் அவன் மேல கேள்வி கேட்கல, பதில் சொல்ல சொல்லி கேட்கல, நீ ஏன் அதை எக்ஸ்போஸ் பண்ண, அதனால நான் நீக்குவேன். எந்த அளவுக்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு எல்லாத்துக்கும் பொதுவா இருக்குன்னு பாத்துக்கோங்க, தெளிவா நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே போல பாருங்க, நம்ம ஹிந்து முன்னணி மூலமாக ஆவணப்படம் வெளியிட்டார்கள். தமிழகத்திலே பல இடங்கள்ல பல ஜிகாதி தாக்குதல்கள், பல பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள். ஜிகாதி கொலை, அதை வந்து மறைந்த டாக்டர் அதை வந்து அந்த டாக்டர் அறிக்கையை கொடுத்தார். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வச்சு அந்த கொலைகள் எல்லாமே வந்து சேம் பேட்டர்ன். உச்சந்த இங்க பின்னால பிடரியில வெட்டியிருப்பாங்க, கை விரல்களை துண்டிச்சிருப்பாங்க, கழுத்தை வெட்டியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரே சேம் பேட்டர்ன். இப்படிப்பட்ட பேட்டர்ல வெட்டப்பட வேண்டும் என்று அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருந்த பிரகாரம் தான் எல்லாமே நடந்திருக்கு என்று அவர் சொல்லியிருந்தார். சூர்யா டாக்டர், நம்ம இவர் சந்திரசேகர், அந்த ஆமா 24 இடங்களை வெட்டணும், விரல் நுனிகளை வெட்டுங்கள், அதெல்லாம் சொல்லியிருப்பார் அவர், எந்தெந்த கேஸ்க்கு அந்த மாதிரி ஆயிருக்குன்னு.
சந்திரன் 24 இடங்களில் விட்டு விரல் நுனிகளை வெட்டு.
அப்ப இப்படிப்பட்ட ஜிகாதி தாக்குதல் நடந்திருக்கின்றது என்று சொல்லக்கூடிய ஆவணப்படத்தை வந்து நம்ம யூடியூப்ல போட்டோம்னா அகைன்ஸ்ட் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ். அப்ப கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் என்னன்னு தெரியல. ஒருத்தர் தாக்க வரான் என்று சொன்னால் விழிப்போடு இரு, தாக்குதலுக்கு நீ ஆட்படாதே என்று அவனை எச்சரித்தால் அது அகைன்ஸ்ட் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ். தாக்குதல் நடத்தி கொண்டே இருப்பான், அந்த வீடியோலாம் இருக்கும், அதெல்லாம் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் பிரகாரம் தான் இருக்கு.
இதுல ரெண்டு விஷயம், இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் என்னன்னா, அந்த ஆவணப்படத்தை நீக்கியது ஜெயலலிதா கவர்மெண்ட், இப்பொழுது இது ஸ்டாலின் கவர்மெண்ட்.
ஆமா, அதான் எந்த திராவிட அரசாங்கம் இருந்தாலும் சரி, அது அண்ணா திராவிடம், இது வெறும் திராவிடம், அவ்வளவுதான். ஒரு அண்ணா தான் சேர்ந்து இருக்கு, ரெண்டுமே திராவிட குட்டைகள் தான். திராவிட குட்டைகள் உரிய மட்டைகள் தான், வித்தியாசமே இல்லை. எந்த அரசாங்கம் அப்படிதான் பண்ணும். அதனால காவல்காரனை திருடன் என்று சொல்லக்கூடிய ஒரே அரசாங்கம் நம்முடைய அரசாங்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம் வரும், அதுல ஒரு சம்பவம் வரும். அந்த உடனே அந்த ராஜா என்ன பண்ணுவான்னா ஆளுங்களை விட்டு கொள்ளையடிக்க சொல்லுவான். அப்படி கொள்ளையடிக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்ரீ டிவியை பாராட்டுகிறேன். உண்மையிலே வந்து உண்மை நின்றிட வேண்டும் என்ற நெஞ்சுரத்தோடு எத்தனை இடர்கள் வந்தாலும் தொடர்ந்து உண்மையை வெளிக்கொணரக்கூடிய சத்தியமேவ ஜெயத்தே என்ற வேத வாக்கியத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஸ்ரீ டிவி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் யாருன்னா நக்கீரர்.
ஏன்னா அவர் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து சிவபெருமான். நீரே முக்கண் முதல்வரும் ஆகுக, ஆனாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு வரும் அந்த வசனம். அதே போல உண்மையை இடித்துரைக்க வந்து ஒரு பெரிய நெஞ்சுறுதி வேண்டும். அப்படிப்பட்ட நெஞ்சுறுதியோட உண்மையை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக shreetv தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. shreetv மேன்மேலும் வளர வேண்டும். அப்போதுதான் சத்தியம் நிலைநாட்டப்படும்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்க, தொடர்ச்சி shreetv இந்த நெஞ்சரத்தோடு சொல்கிறது, அதற்கு அந்த தைரியம் கொடுத்திருப்பதே shreetv நேயர்கள் தான். தொடர்ந்து நமக்கு ஆதரவு வழங்கி கொண்டு இருக்காங்க. அந்த தைரியத்திலே நாம் தொடர்ந்து பயணிப்போம்.